நம்ம thalapathy vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுக்கிறத வந்து திரையுலகில் பல்வேறு நபரும் பாராட்டினாலும் சிலர் எதுக்கத்தான் செய்கிறாங்க. அரசியலில் கூட பார்த்தீங்கன்னா எதுக்கலாம் தப்பே இல்லை. ஆனால் சினிமாவில் vijay அவருக்கு நல்ல பேர் இருக்குது, நல்ல மரியாதை இருக்குது. அப்படி இருந்தும் சினிமாவில் அவருக்கு எதிர்ப்பா அப்படின்னு அவருடைய ரசிகர்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெர்க்காக தான் செய்கிறாங்க. அப்படி யாரா எதுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சிலரில் மிக முக்கியமான ஒருத்தராக வந்து நம்ம நடிகரும் சீரியல் நடிகருமான போஸ் வெங்கட் தான். அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார் அப்படின்னா, vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தது தப்பே கிடையாது, அது அவருடைய உரிமை. ஸோ கண்டிப்பாக அவருடைய உரிமையை வந்து அவர் வந்து நிலையாட்டலாம், அவர் கேட்கலாம், இதுக்கு எல்லாமே அவருக்கு உரிமை இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து அரசியலுங்கிறது எனது இன்னொரு தொழில் அல்ல, இது வந்து ஒரு புனிதமான பணி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். நான் கேட்குறது என்னென்னா, இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் எங்கே குரல் கொடுத்துருக்கீங்க, என்ன குரல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனால் அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இப்போ 2026 தேர்தலில் நான் வந்து நிற்க போகிறேன், அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு போஸ் வெங்கட் அவர்கள் கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதாவது ஒருத்தர் வந்து மக்கள்கிட்ட ஆதரவு பெறணும், தன்னுடைய கட்சியை அறிவிக்கிறோம், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவராக வாயை திறந்து அவர் முகத்தை காட்டி அவர் வந்து பேசணும். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் தன்னுடைய சினிமா விழாக்களில் மட்டும்தான் பேசியிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களில் வந்து உண்மையாலுமே சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, அவங்கள உணர்ச்சியை தூண்டுற மாதிரியான பல விஷயங்களை வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருக்காரு. அதை நம்ம குறைய சொல்ல முடியாது. ஆனால் இது அரசியல் களம். vijay அவர்கள் அரசியல் மேடையில் என்ன பேச போகிறார், அரசியல் களத்தில் அவர் என்ன மாதிரியான வார்த்தையை உதிக்க போகிறார், அவருடைய வெற்றி தோல்வி இதையெல்லாம் தாண்டி இதை எல்லாத்தையும் முடிவு பண்ணக்கூடியது ரெண்டே விஷயம்தான். அரசியலில் விஜயின் எதிரி யார், விஜயின் நண்பர் யார், இதை மட்டும் அவர் ஒரு மேடையில் பேசிட்டார்னா அது வந்து நிச்சயமாக விஜய்க்கு அரசியல் வாழ்க்கை வந்து ஆரம்பமாக இல்லை அதுதான் இறுதியாக அப்படிங்கிறத வந்து நம்ம முடிவு பண்ணிடலாம். ஒரு மேடை போதும். என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசினாலும் கூட அந்த அரசியல் மேடையில் அவருடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ தயவு செஞ்சு நானும் சரி மக்களும் சரி ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்களுடைய முகத்தை காட்டுங்க, உங்களுடைய மேடைக்கு வாங்க, நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறதான். அன்னைக்கு பேசட்டும், அன்னையிலேருந்து விஜய்க்கு நம்ம ஆதரவு தரோமா இல்லை அவரை விமர்சனம் பண்ணுறோமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலான்னு ரொம்ப ஆணித்தரமாக தன்னுடைய கருத்தை போஸ் வெங்கட் அவர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்காரு.